இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்க ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலேயே ஒரு ஏக்கர் ஆறு லட்சம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to PSR properties. நம்ம இன்றைக்கி பார்க்குறது ஒரு கரிசல் மண் பூமி. மொத்தமாக ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் இருக்குதுங்க. உங்களுக்கு ரெண்டு ஏக்கருக்கு ஒரு பத்து சென்ட் கம்மி. பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரோட விலை ஆறு லட்சம் சொல்லிட்டு இருக்காங்க. உட்காந்து பேசினா இன்னும் கூட விலை குறையலாங்க. இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குங்க. விளாத்திக்குளம் தாலுக்காவில் வருது. சிவஞானபுரம் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்துட்டு விளாத்திக்குளம் போகிற வழியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு மதுரை டு தூத்துக்குடி பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா எட்டே கிலோமீட்டரில் இந்த இடத்த அடைஞ்சிடலாம். ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. ஒரு இரநூத்தி முப்பது அடி தார் ரோடு ஃபேஸிங்கில் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரோடு பதினஞ்சு அடி அகலத்தில் உங்களுக்கு ரோடு இருக்குது. இந்த இடத்துக்கு நல்ல ஒரு ஸ்கொயரான சைஸில் இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டி. மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஏக்கர் ஆறு லட்சம், மொத்தமாக ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட் தான் இருக்குது. இன்ட்ரெஸ்டடாக இருந்தீங்கன்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. சரி நண்பர்களே, இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.